வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு ஒரு சின்ன பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் வந்து பிக் பாஸ் பற்றின கேள்விகளுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்தது. ரெண்டு மூன்று கேள்விகள். நீங்கள் அடுத்த வருஷம் பிக் பாஸ் டைட்டு இது பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணுவீங்களா சீசன் எயிட் அப்படிங்கிற கேள்வி. அதுக்கப்புறம் Archana வந்து டைட்டில் வின் பண்ணதில் ஏதோ ஓட்டிங்கில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? Maya தான் டைட்டில் வின்னர்னு சொல்கிறாங்களே அப்படின்லாம் ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது முட்டாள்தனமாக ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டார் கமலஹாசன். அதே போல் அதாவது ஒருவர் மக்கள் ஓட்டின் அடிப்படையில் தான் டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அதில் Archana தான் மக்கள் ஓட்டின் அடிப்படையில் அதிகமான வாக்குகளை பெற்று இருக்கிற ஒரு நபராக Archana தான் இருக்காங்க. அதனால் அதை போய் கேள்வி கேட்டுட்டு பண்ணிட்டு இருக்க வேண்டாம். வருஷா வருஷம் நாங்கள் இதை இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதில் வேறு கேள்விகளே வேண்டாம். Archana தான் டைட்டில் வின்னர், அதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது Maya ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும். Maya ரசிகர்களுக்கு வந்து கஷ்டமா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இது வந்து அதை ஒத்துக்கிட்டு தானே மாயாவே போயிருக்காங்க, இதுல என்ன இவங்க ரசிகர்கள் வேற என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு பிறகு இந்த பெய்ட் பாட் ஓட்டு அதெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. இதுதான் இது எங்களோட முடிவு. Archana வுக்கு தான் மக்கள் ஓட்டு அதிகமாக இருந்தது, அந்த டைட்டில் அதுக்காக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டாரு. அடுத்தது சீசன் எயிட் வந்து நீங்க நீங்க தான் வந்து பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, ஆமாங்க நான் தான் பண்ண போறேன், அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு போயிருக்காரு. ஸோ அப்போ இன்னும் சில செய்திகள் கூட வந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து விஜய் டிவிக்கே அந்த இதை கொடுக்க போறாங்க, அதுக்கப்புறம் தான் மாற்ற போறதா ஒரு செய்தி கூட வந்துட்டு இருக்கு. அப்போ விஜய் டிவி பண்றாங்க அப்படின்னா பிக் பாஸ் கூட அந்த இறுதி நாள் அன்னைக்கு சொல்லுவார், அடுத்த பிக் பாஸ் எல்லாரும் மற்ற கண்டஸ்டன்ட் சந்திக்கும் வரை நான் இங்கிருந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. ஸோ அப்போ அடுத்த பிக் பாஸ் வந்து விஜய் டிவி தான் பண்ண போதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பி இருக்கிறது. பார்க்கலாம் என்ன யார் பண்றான்னு பார்ப்போம். இன்னும் அந்த செய்திகள் கன்ஃபார்ம் வரல. அதே போல் அல்டிமேட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இப்படி பல சம்பவங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு மனசுக்குள்ள. நம்ம கிட்ட கேள்விகள் இருக்கு. அது அப்டேட் வர வர நம்ம கண்டிப்பா இங்கே அப்டேட் பண்றேன்னா. அதே போல் Archana மீதான களங்கம், அவங்க பதிமூணு லட்சம் ரூபா கொடுத்து செட்டில் பண்ணாங்க, பிஆர் வச்சிருக்காங்க, ஓட்டு பாட் ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு பல சந்தேகங்களை வந்து குழப்பி ஒரு வழி பண்ணி Archana வந்து டைட்டில் வின்னரே கிடையாது, அவங்களுக்கு தகுதியே கிடையாதுலாம் ஒரு ஒரு சிலர் வந்து பெரிய பெரிய யூடியூப் சேனல்ல பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி Archana தாங்க வின்னர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது சும்மா போய் அதை போய் நோண்டிட்டு இருக்காதீங்க. நாங்க இறுதி முடிவு எடுத்து கொடுத்தாச்சு, கொடுத்ததுக்கப்புறம் அதை பத்தி பேச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட் அண்ட் ரைட்டா முடிச்சுட்டு போயிட்டார் கமலஹாசன் அவர்கள். ஸோ அதனால அதை பத்தி பெருசா நம்ம பேசிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா Archana வும் வெளியூர்ல இருக்காங்க, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு இனிமேல் வந்து அவங்களோட அப்டேட்ஸ் இருக்கும் ட்விட்டர்லயோ அல்லது சோசியல் மீடியாக்கள்ல கண்டிப்பா அப்டேட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் Archana தான் டைட்டில் வின்னர் சொல்லியாச்சு. அதனால எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து இதுல பண்ணாதீங்க, இதை பத்தி பேச வேண்டாம் அதிகமா அப்படின்னு சொல்லி கூட சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறது. இது இந்த சினிமா விகடன் ஒரு நியூஸ் சேனல் நியூஸ் சேனல் வந்து ஒரு விஷயத்த போட்டிருந்தாங்க இல்லையா, அதை பத்தி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது அங்க சிலர் வந்து பேசிக்கிட்டாங்க Archana வுக்கு டைட்டில் கொடுத்தது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அங்க சினிமா விகடன் மாதிரியான பத்திரிகைகள் இந்த மாதிரி தவறான ஒரு செய்தியை பதிவிடுவதே தப்பு. ஒரு விளக்கம், ஃபுல் விளக்கம் கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா இந்த இது இந்த இதனால வந்துச்சு அதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போடுற வச்சு Maya வோட ரசிகர்கள் ஒரு மூணு நாலு பேர், ரசிகர்கள் கூட இல்லை, அவங்க கூட வந்த நண்பர்கள் வச்சுங்களேன், அவங்க வந்து Archana வுக்கு டைட்டில் கொடுத்தது சரியில்லைன்னு கத்துறாங்க அப்படின்னா அது அவங்களோட பார்வைங்க. நான் கூட ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு எம்எல்ஏ ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சுட்டு போயிட்டாரு, ரெண்டாவது ஆள் மூணாவது இல்ல அந்த எம்எல்ஏ ஜெயிச்சது தப்பு அப்படின்னு இங்க புலம்பிட்டு இருந்தா மக்கள் ஓட்டின் அடிப்படையில அவங்க செலக்ட் பண்ணியாச்சு, Archana டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன அங்க பேசிட்டு இருக்கிறது? அது பேசுறது தப்பு. அதை ஒரு நியூஸா வந்து சினிமாவுடன் போடுற பத்திரிகைகளை செய்தி வெளியிடுறதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அநாகரிகமான செயல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. வன்மையாக கண்டிக்க வேண்டியது அப்படிங்கிறது நான் இங்க பதிவு செய்கிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you all. Bye.